பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலம் மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு தனது உண்மையுள்ள பின்னடியார்களுக்காக ஜெபித்தல். பிதாவே, உலகம் உண்டாகிறதற்கு முன்னே உம்மிடத்தில் எனக்கு உண்டாயிருந்த மகிமையினாலே இப்பொழுது நீர் என்னை உம்மிடத்திலே மகிமைப்படுத்தும். யோவான் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அவர் பிதாவிடம், எனக்கு திருப்பிச் செலுத்த மறவாதீர், நீர் வாக்களித்ததை மறந்து விடாதீர் என்று கூறவில்லை. மாறாக எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார். நம்மிடமும் அப்படியாகவே இருக்கிறது. அதே அணுகுமுறையை நாமும் பின்பற்ற வேண்டும். தெய்வீக சுபாவத்தை வெகுமதியாக மட்டுமே தேடும் எவரும், அது தங்களுக்கு கடமைப்பட்டிருப்பதாக நம்பும் எவரும் தவறான கண்ணோட்டத்தை கொண்டுள்ளனர். தெய்வீக சுபாவத்தின் எந்த வெகுமதியும் இல்லாவிட்டாலும் நீதிக்காக நிற்பதையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவோடு இணைந்திருப்பதையும் நாம் ஒரு பெரிய பாக்கியமாக கருத வேண்டும். ஆனால் வெகுமதியை பற்றிய எண்ணம் நாம் கேட்ட அல்லது நினைத்ததை விட மிக அதிகமான மிகுதியான ஒன்றுக்கு பொறுமையாக ஓட ஒரு சிறந்த ஊக்கமாகும். ரீபிரிண்ட்ஸ் 5066.